தற்போதைய தென்காசி மாவட்டம், அன்றைய ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய உடப்பன்குளம் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த மூவர், காளிராஜ், வேணுகோபால், முருகன் அப்படிங்கிற மூவர் சாதிவெறி கும்பலால் கூலிப்படையை வச்சு படுகொலை செய்யப்படுறாங்க. சுமார் பத்தாண்டுகள் கழித்து நேத்து நீதிமன்றம் அந்த கொலையாளிகளுக்கு ஒரு நால்வருக்கு தூக்கு தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கி தீர்ப்பளிச்சிருக்கு. நடந்து பத்தாண்டுகள் ஆயிடுச்சுங்கிறதுனால இதுல என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி, அதாவது புத்தாண்டு கொண்டாடுவதற்காக உடப்பன்குளத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பட்டாசு வெடிச்சு மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அங்க சிறுபான்மையாக வெறும் நாற்பது குடும்பங்கள் தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அதில் பல்வேறு சமூகங்கள் இருக்கிறாங்க. அதில் குறிப்பா யாதவர் சமூகத்தும், அதாவது கோனார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பல சமூகங்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அந்த பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருந்ததை பொறுத்துக்க முடியாத சிலர் வந்து அதை கண்டிக்கிறாங்க, செய்யாதீங்க, ஆஹ் புத்தாண்டு நாங்க கொண்டாடினா உங்களுக்கு என்ன அப்படின்னு அவங்களை மறுதளிச்சு பேசிட்டு அதை பெருசா இது பண்ணாம ஒரு சலசலப்பு ஏற்படுது. இருந்தாலும் கூட இவங்க வழக்கம் போல ஆஹ் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இவ்வளவு தீவிரா அப்படி இப்படின்னு எல்லாம் பேசி அந்த மாதிரி நடக்குது. இது உள்ளூர ஒரு நீரு பூத்த நெருப்பாக புகஞ்சிட்டே இருக்குது. அவ்வப்போது அந்த வழியா போறவங்களை ஆஹ் வழிமறைக்கிறது, ஏதாவது கேட்கறது வைக்கிறது, சின்ன சின்ன சலசலப்பு செய்யறது, ஆஹ் அமைதியா இருக்க மாட்டீங்களா, ஒழுங்கா இருக்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு மிரட்டுறது, இது போல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் அந்த ஜனவரி ஒன்னாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடந்த பொழுதே உங்களை எல்லாம் ஏதாவது பண்ணுனாதான் நீங்க அடங்குவீங்க அப்படின்னு சமூக விரோத கும்பல் சிலர் வந்து மிரட்டுறாங்க. யாரையாவது கொன்னுடணும் அப்படின்னு எல்லாம் அப்பவே முடிவெடுக்கிறாங்க. அப்படியே அதை குறித்து திட்டம் தீட்டிட்டே இருக்கிறாங்க. அது போல சம்பவத்தன்று, அதாவது ஜூன் மாதம் முதல் தேதியில உடப்பன்குளத்துல தன் உறவினர்கள் வீட்டு இல்ல நிகழ்விற்காக வால்பாறையில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வால்பாறையிலிருந்து வேணுகோபால், முருகன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் அந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டு சங்கரன்கோயில தான் பஸ் ஏறணுங்கிறதுக்காக சங்கரன்கோயில் வர்றதுக்காக தயாராகிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பஸ் ஏற்றி விடுறதுக்காக காளிராஜ் அப்படிங்கிறவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்துல அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஆக மூணு பேரும் தன்னுடைய இருசக்கர வாகனத்துல சங்கரன் கோயில் நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே திட்டமிட்டபடி ஆஹ் இவங்களை யாரையாவது ஒருத்தர் கொல்லணும்னு முடிவு செய்து வச்சிருந்தபடி அந்த சமூக விரோத கும்பல் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவங்க வர்ற வழியில காத்துட்டு இருக்காங்க. கூலிப்படையின் துணையோட கூலிப்படையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க. இவர்கள் வந்த உடனே வழிமறைச்சு தகராறு ஏற்படுது. தகராறு ஏற்பட்டோடனே மூன்று பேரையும் சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சுட்டு அந்த கும்பல் தப்பிச்சு ஓடிடுது. உடனடியாக தகவல் தெரிஞ்சு ஊர்க்காரவங்க எல்லாம் ஓடி அலறி துடிச்சு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. ஆனால் காவல்துறை மிகவும் மெத்தனமாக இந்த வழக்கை கையாளுறாங்க. அங்க இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மேலும் அச்சுறுத்தப்படுறாங்க. செய்வதறியாது திகைச்சு நின்றிருந்தவங்களுக்கு ஆஹ் உடனடியாக புதிய தமிழ் கட்சியினர் வந்து ஆதரவா அங்க போய் நிற்கிறாங்க. உடனடியா இங்க நடந்த சம்பவங்களை சொல்லி இங்கு வந்து இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கை ரொம்ப தொய்வா இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து ஆஹ் புதிய தமிழ் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. அவர் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததால உடனடியாக சட்டமன்றத்தில் இது குறித்து பேசி காவல்துறையின் பணியை முடக்கி விடுறதுக்கு ஏற்பாடு செய்கிறார். அவர்கள் உடனடியாக இருபத்தி ஐந்து பேரை கைது செய்கிறாங்க. வழக்கு தொடரப்படுது. அதோடு நில்லாமல் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக சென்னையில் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி இதை கண்டித்து பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியோடு சேர்த்து சில சமூக விரோத செயல்களையும் கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுது. ஆர்ப்பாட்டம் முடிந்ததோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பாதுகாப்பாகவும் ஆஹ் அந்த சாட்சியாக இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பாகவும் கொலையுண்ட காளிராஜனுடைய இல்லத்திற்கும் பாதுகாப்பாகவும் புதிய கட்சியினுடைய நிர்வாகிகள் தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அங்க போறாங்க. வழக்கு நடக்குது. வழக்கம் போல அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, பாதிக்கப்பட்டவங்க தரப்புக்கு அரசு வேலை, நிதி உதவி அப்படின்னு புளிச்சு போன ஆஹ் விஷயங்களை முன்னெடுத்து எப்படியாவது இதை இது பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனால் புதிய தமிழ் கட்சி இந்த விஷயத்தில் மிக தீர்க்கமாக நின்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனிருந்து அவர்களுக்கு அரணாக, பாதுகாப்பாக, நம்பிக்கை ஊட்டும் விதமாக அவர்களுக்கு தைரியம் கொடுத்து இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துறதுக்கு ஆஹ் ஏற்பாடு செய்யறாங்க. அதன் விளைவாக தற்போது ஆஹ் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து பேர்ல பதினோரு பேர் குற்றவாளிகள் என்று முடிவு செய்யப்பட்டு அதில் நான்கு பேருக்கு தூக்கு தண்டனையும், ஐந்து பேருக்கு ஐந்து ஆயுள் தண்டனையும், இரண்டு பேருக்கு தலா இரண்டு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டு. எப்போதும் போல உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் சிலர் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக சில வேலைகளை செய்தாலும் கூட அவர்களையும் சேர்த்தே எதிர்கொண்டே இந்த விஷயத்தில் புதிய கட்சி மிக தீர்க்கமாக இருந்து இன்று இந்த தீர்ப்பு வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் குரலற்றவர்களின் குரலாக புதிய தமிழ் கட்சி எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த நிகழ்வும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. இளைஞர்கள் இது போன்ற சம்பவங்களிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான உள்நோக்கம் இன்றி உறுதுணையாக இருக்கக்கூடிய புதிய கட்சியை வலுப்படுத்துவது எவ்வளவு அவசியம், காலத்திற்கு அது எவ்வளவு தேவை என்பதை இளைஞர்கள் இந்த மாதிரியான சம்பவங்களில் புரிஞ்சுக்கணும். ஒரு படுகொலை நடக்கும் பொழுது, தாக்குதல் நடக்கும் பொழுது ஒப்பாரி வைப்பதும் புலம்புவதும் ஏக்கத்தோடு ஏதாவது சமூக வலைதளங்களில் எழுதுவதோடு நிற்காமல் இது போன்ற சம்பவங்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள ஒரு ஒருங்கிணைப்பு, அரசியல் ஒருங்கிணைப்பு அவசியமாகும். அதை இளைஞர்கள் புரிந்து கொண்டு தாங்கள் புரிந்து கொண்டதை தங்கள் கிராமங்களுக்கும் பகிர்ந்து அரசியல் ரீதியான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கும் புதிய தமிழகத்தின் பின்னால் அணிதிரள்வதற்கான தேவையையும் எடுத்துக் கூறுவதற்கும் இளைஞர்கள் தயாராக வேண்டும், முன்வர வேண்டும்.
அதுதான் காலத்தின் தேவை. குற்றவாளிகள் இது போன்று தற்போதும் கூட பட படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, கூலிப்படை கலாச்சாரம் வளர்ந்துட்டு இருக்கு. இது போன்ற படுகொலைகளை செய்கிற கூலிப்படை கலாச்சாரத்திற்கு துணை போகிற கூலிப்படையில் அங்கம் வகிக்கிற ஆஹ் சமூக விரோதிகளும் இதன் இந்த தீர்ப்பின் மூலமாக உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, குற்றம் செய்தால் அன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நிச்சயமாக அந்த குற்றத்திற்கு தண்டனை கிடைக்கும். பாதிக்கப்பட போறது குற்றவாளிகளும் தான், குற்றவாளிகளை சேர்ந்த குடும்பங்களும் தான். எனவே குற்றவாளிகளும் திருந்தியே ஆக வேண்டும் என்கிற செய்தியைத்தான் இந்த வழக்கும் இந்த தீர்ப்பும் சொல்கிறது.